நேற்று முழுவதும் மருத்துவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய கண்டன போராட்டத்தை முன்னெடுத்திருந்தாங்க. எதற்காக அந்த போராட்டம்னா, கிண்டி தலைமை அரசு மருத்துவமனையில், அதாவது கிண்டி கலைஞர் அரசு மருத்துவமனையில் பாலாஜி என்கின்ற மருத்துவரை கொலைவெறி தாக்குதல் நடத்திட்டாரு. விக்னேஷ் என்கின்ற இளைஞர் வந்து அவருக்கு தாக்குதல் நடத்தி கத்தியால் குத்தி அவரை கொலை செய்ய முயற்சி செய்தாரு. இதற்கு கண்டனம் தெரிவித்து தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய தனியார் மருத்துவர்கள், தனியார் மருத்துவமனையில் வேலை பார்க்கக்கூடிய மருத்துவர்கள், அரசு மருத்துவமனையில் வேலை பார்க்கக்கூடிய மருத்துவர்கள் எல்லோரும் இந்த போராட்டத்தில் நாங்கள் கலந்துக்கிறோம், இதை வந்து நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் அப்படின்னு அவங்க ஒரு போராட்டத்தை நடத்தினாங்க. அவருடைய போராட்டம் நம்ம வந்து அது நியாயமானது. ஒரு மருத்துவரை தாக்குவது அது வந்து தவறு, அதை எந்த இடத்துலையும் நம்ம ஏற்றுக்கொள்ள போறதில்லை. அந்த பக்கம் அவர்கள் கோரிக்கை இருந்தாலும், அதில் ஒரு நியாயம் இருந்தாலும், எதிர்த்தரப்பில் அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத எந்த ஊடகமும் வெளிப்படையாக தெரிவிக்கல. அனைத்துறவுகளுக்கும் அசுரனின் வணக்கம். கிண்டி கலைஞர் அரசு மருத்துவமனையில் அந்த விக்னேஷ்ங்கிற இளைஞர் சம்பந்தப்பட்ட அந்த மருத்துவர் பாலாஜியை தாக்கியதற்கு மிக முக்கியமான காரணமாக அவர் என்ன சொல்றாருன்னா, என்னுடைய தாய்க்கு புற்றுநோய் இருந்துச்சு, அந்த புற்றுநோய் சிகிச்சைக்கு வந்த பொழுது அவர் ஒரு சரிவர மருத்துவம் பார்க்கல, அந்த புற்றுநோய் வந்து 5வது ஸ்டேஜ் வந்துருச்சுன்னு சொல்றாங்க, ஆனால் 2வது ஸ்டேஜ்ல தான் இருக்கு. இப்படி பல குற்றச்சாட்டுகளை அவர்கள் தரப்புல சொல்றாங்க. இது ஊடகங்கள்ல, ஒரு சில ஊடகங்கள்ல இது வெளிவந்துச்சு. ஆனால் அதை பற்றி பேசுவதற்கு எந்த ஊடகமும் தயாராக இல்லை. பாதிக்கப்பட்ட அந்த விக்னேஷ்ங்கிறவங்களுடைய தாயார் அவர்கள் ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. அந்த பேட்டியில இந்த பாலாஜிங்கிற மருத்துவர் தொடர்ச்சியாக இந்த மாதிரி ஆபாசமா பேசுவார், தொடர்ச்சியாக இப்படி கோவப்பட்டு பேசுவார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை அவர்கள் வைக்கிறாங்க. அதுல என் மீது உள்ள பாசத்துல என் மகன் கோவப்பட்டு இந்த வேலையை செஞ்சுட்டான், அதை நான் நியாயப்படுத்த விரும்பல. அந்த தாய் சொன்னது, நான் இதை நியாயப்படுத்த விரும்பல, ஆனால் முறையான சிகிச்சையை அரசு மருத்துவமனையில் அரசு மருத்துவர்கள் எங்களுக்கு கொடுக்கல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் வைக்கிறாங்க. என் மீது உள்ள பாசத்துல, தாய் பாசத்துல அவன் அப்படி செஞ்சிருக்கலாம், ஆனா இந்த அரசு தரப்புல இந்த அரசு மருத்துவர்களை யார் கேள்வி கேட்பது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை, ஒரு கேள்வியை அந்த அம்மா வச்சிருக்காங்க. இப்ப இதுக்கு அரசு தரப்புல இருந்து என்ன பதில் கொடுக்கணும்? உண்மையிலுமே அரசு மருத்துவமனையில மருத்துவர்கள் இப்படித்தான் நடந்து கொள்கிறார்களா? இங்க இருக்கிற நோயாளிகள், அங்க அவர்களை தேடி வரக்கூடிய நோயாளிகளை அவங்க வந்து இலகன மனசோடு அல்லது அவர்கள்ட்ட அன்பாக இவர்கள் பழகுறாங்களா அப்படின்னா அது இல்லை. அது நிதர்சன உண்மை. இது அரசு மருத்துவமனையில் போய் சிகிச்சை பார்க்குற எல்லாருக்கும் தெரியும். அங்கே போனால் அங்கே வேலை பார்க்குற பியூன்ல இருந்து, அங்கே வேலை பார்க்குற நர்ஸ்ல இருந்து, அங்கே வேலை பார்க்குற மருத்துவர்ல இருந்து எல்லாரையும் சொல்ல, ஒரு சில நபர்கள் இவர்கள் மீது கோபத்தை வெளிப்படுத்துவது, அவர்களுக்கு இருக்கிற தனிப்பட்ட சிக்கல்கள், அந்த பிரச்சனையெல்லாம் வந்து இவங்க மேலே திணிக்கிறது, எரிஞ்செரிஞ்சு விழுகிறது, இப்படி அரசு மருத்துவமனையில் அனுதினமும் நடந்துகிட்டு இருக்கு. முதலமைச்சர் உட்கார்ந்து அறிக்கை போடலாம், முதலமைச்சர் உட்கார்ந்து மருத்துவர்கள் பாசமா நடந்துக்கங்க, அன்பா நடந்துக்கங்க, நோயாளிகளை வந்து நீங்கள் பேணி பாதுகாக்கணும் அப்படின்னு அறிக்கை விடலாம். அங்க இருக்கிற செவிலியர்களுக்கு அவங்க அறிவுரை கொடுக்கலாம். ஆனால் முறைப்படி நடக்குதா அப்படின்னா அது கேள்விக்குறிதான். ஆரம்ப சுகாதார நிலையத்தில் தொடங்கி நீங்கள் இங்க இருக்கிற தலைமை அரசு மருத்துவமனை வரை எல்லா இடங்கள்லையும் மருத்துவர்கள் ஒரு சில பேர் இப்படிதான் நடந்துக்கிறாங்க. இது கடந்த காலங்களில் எவ்வளவோ சாட்சியங்கள் இருக்குது. சமீபத்தில் கூட இதுல ஆம்பூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் ஒரு மருத்துவர் வந்து அங்க இருக்கிற நோயாளிகளை ஆபாசமாக பேசினது, அப்புறம் அந்த நோயாளிகள் அதில் வந்து ஒரு சில பேர் வந்து அந்த மருத்துவரை தாக்கியது. இப்படி பல சம்பவங்கள் தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் என்னவா இருக்கும்? அரசு மருத்துவர்கள், அரசின் சம்பளம் வாங்கக்கூடியவர்கள், மக்களுடைய வரிப்பணத்தில் இருந்து சம்பளமாக பெறக்கூடிய அவர்கள் எதனால இவ்வளவு கோபமா நடந்துக்கணும்? எதுக்காக அந்த மக்கள்கிட்ட எரிஞ்சு விழணும்? எதுக்காக அவங்களுக்கு சரியா சிகிச்சை கொடுக்காம அதை காலம் தாழ்த்தணும்? எதனால கவனிப்பு இல்லாம விடுக்கணும்? இப்ப தனியார் மருத்துவமனைக்கு போறாங்க அப்படின்னா ஏன் தனியார் மருத்துவமனைக்கு போறாங்க? ஐயா ஸ்டாலின் மாநிலத்தின் முதலமைச்சர், மிகப்பெரிய பொறுப்புல இருக்கக்கூடியவர், அவர் நடத்தக்கூடிய அரசு மருத்துவமனையில் அவருக்கே சிகிச்சை பார்க்க மாட்டார். ஏன் பார்க்க மாட்டார்னா அதுல தரம் இல்லை, அங்க இருக்கிற மருத்துவர்கள் அலட்சிய போக்கோட இருப்பாங்க, கவனிக்க மாட்டாங்க, முதலமைச்சராக இருந்தாலும் கவனிக்க மாட்டாங்க அப்படிங்கிற பயம். அந்த பயத்தினால தான் தனியார் மருத்துவமனைக்கு, அதுவும் குறிப்பாக காவேரி மருத்துவமனைக்கு திமுக குடும்பமும் அப்பல்லோ மருத்துவமனைக்கு அதிமுக குடும்பமும் போறதுக்கு காரணம் இங்க அரசு மருத்துவமனைகள் சரியில்லை, அது ஒரு காரணம். இன்னொன்னு பார்த்துக்கிறது, தனியார் மருத்துவமனையில் விழுந்து விழுந்து கவனிப்பான். ஏன்னா அவனுக்கு தேவை ஃபுல் கேஷ் தான். நீ கேஷ் மட்டும் கையில் இருக்குன்னு சொல்லிட்டா போதும், உங்களை விழுந்து விழுந்து கவனிப்பாங்க, உங்களை அப்படி ஆறத்தழுவி நேசிப்பாங்க, அன்பு கொண்டு நேசிப்பாங்க. அப்படி தனியார் மருத்துவமனையில். ஆனால் அரசு மருத்துவமனையில் இந்த போய் படுப்பா, அந்தாங்க பெட் இருக்கு போ. உண்மையிலுமே அரசு மருத்துவமனையோட தரம் எப்படி தெரியுமா இருக்கு? தம்பி ஒருத்தனுக்கு விபத்தாயிருச்சு, விபத்தாகி போய் அரசு மருத்துவமனையில் பார்க்க போகிறோம். அங்கே போய் அந்த அரசு மருத்துவமனை பெட்டில் அந்த தம்பி படுத்திருக்கான், பக்கத்தில் உட்காந்ததுக்கு அந்த கட்டில் இடிஞ்சு உழுது, உடஞ்சி உழுவுது. அப்படிப்பட்ட தலைமை அரசு மருத்துவமனைகள் இங்கே இருக்கு. நான் சொல்றது திருச்சி அரசு மருத்துவமனை, அங்கே வேலை பார்த்த செவிலியர்களுக்கு தெரியும், என் கூட வந்த தம்பிகளுக்கு தெரியும். அந்த அரசு மருத்துவமனை அப்படிதான் இருக்கு. அப்போ மருத்துவமனையுடைய தரத்தை உயர்த்துவதற்கு இந்த திமுக என்ன செஞ்சிருக்கு? ஆனால் வாயில வடை சுடுவாங்க, திராவிடம் தான் இங்கே மருத்துவமனை கட்டுச்சு, திராவிடம் தான் படிக்க வச்சுது, திராவிடம் தான் எல்லாம் செஞ்சது, திராவிடர் இல்லைன்னா நீங்கள் வந்து மருத்துவர் ஆயிருப்பீங்களா, திராவிடம் இல்லைன்னா நீங்கள் வழக்கறிஞர் ஆயிருப்பீங்களா, திராவிடம் இல்லைன்னா அதாக இருப்பீங்களா, இதாக இருப்பீங்களா, எல்லாம் சரி, நீ சொல்றதெல்லாம் சரி. ஆனால் எல்லாம் ஏற்றுல தான் இருக்கே தவிர நடைமுறையில் ஏதாவது இருக்கா? அரசு மருத்துவர்கள் இப்படி நடந்து கொள்வதற்கு மிக முக்கியமான காரணம் அவர்களுக்கு 8 மணி நேர பணியை கொடுப்பதில்லை. ஒரு அரசு மருத்துவர் வந்து மாட்டிக்கிட்டாரு, இந்த கவர்மெண்ட் வந்து மாட்டாருன்னா 8 மணி நேர வேலையை 12 மணி நேரம் ஆக்குறது, 16 மணி நேரம் ஆக்குறது, இரவு பகல் தூங்க விடுறதில்ல. அதுக்கும் காணொலிகள் நிறைய வெளியே வந்திருக்கு, மருத்துவர்களுடைய கஷ்டங்கள் இதெல்லாம் எல்லாம் சொல்றாங்க. அப்ப அரசு அதை சரி செய்யணும்ல. மருத்துவர்களுக்கு 8 மணி நேர பணி, அவங்க வந்து உயிரை காக்கக்கூடிய பணியை செய்கிறாங்க, கடவுளுக்கு நிகராக போற்றக்கூடியவங்க. நீங்கள் கொரோனா காலகட்டத்தில் ஒவ்வொரு மருத்துவரையா தேடி தேடி போய் வாழ்த்து சொன்ன இதே ஐயா மு க ஸ்டாலின், இதே edappadi பழனிசாமி அவர்கள், அந்த மருத்துவர்களை நீங்கள் சரிவர அவங்களுக்கு வேலை வாங்குறீங்களா? 8 மணி நேரம் பணினா 8 மணி நேரம் பணி தான் கொடுக்கணும். அதை தாண்டி அவர்களை நீங்கள் வந்து மன உளைச்சலுக்கு ஆளாக்கக்கூடாது. அவர்கள் உளவியல் ரீதியாக அதில் பாதிக்கப்படுறாங்க. 8 மணி நேரம் அப்படின்னா அவங்களுடைய பர்சனல் ஒர்க் 8 மணி நேரம் வச்சிருப்பாங்க, ஓய்வுக்கு 8 மணி நேரம் வச்சிருப்பாங்க. அதுல நீங்க அடுத்து அவங்களுக்கு வச்சிருக்கிற அந்த 8 மணி நேரத்தை வாங்கும் பொழுது அவங்க நோயாளிகள்கிட்ட அப்படி தான் நடந்துக்குவாங்க. மருத்துவர்கள் ஏன் அவங்கள்ட்ட பாசமா நடந்துக்கணும்? நான் பார்க்குற வேலையே நீங்கள் கொடுக்குற சம்பளத்தை தாண்டி தான் நான் வேலை பார்க்குறேன். அப்படி இருக்கும் பொழுது நான் ஏன் இதெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற அந்த அலட்சிய போக்கு தானாகவே வரும். இது எல்லா அரசாங்க அதிகாரிகளுக்கும் தெரியும், இங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சருக்கு தெரியும், இங்கே இருக்கக்கூடிய துணை முதலமைச்சருக்கு தெரியும், அமைச்சர் பெருமக்களுக்கு தெரியும். அண்ணன் மா சுப்பிரமணியன் அவருக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அவர் சுகாதாரத்துறையில் இருக்கிறாரு, அவர் ஏற்கனவே நிறைய மருத்துவர்களை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்ப அவரும் இந்த நடவடிக்கை எடுக்கல. 8 மணி நேரம் பணி கொடுக்க வேண்டிய இடத்துல 8 மணி நேரம் பணி கொடுக்கல, அவர்களுக்கு உரிய சம்பளத்தையும் கொடுக்கறது இல்லை.
இப்போ அதே மருத்துவர்கள் எங்களுக்கு சம்பள பாக்கி இருக்கு அப்படின்னு ஒரு போராட்டத்தையும் முன்னெடுக்கிறாங்க. அப்ப அந்த குற்றச்சாட்டையும் அவங்க வைக்கிறாங்க. அப்ப அதற்கு அரசாங்கம் தானே நடவடிக்கை எடுக்கணும். அப்ப இதையெல்லாம் சரி செய்ய வேண்டிய அரசாங்கம் கோமாளிகள் கையில் இருக்கிறதுனால, ஆட்சி செய்ய தெரியாதவங்க கையில் இருக்கிறதுனால, அதிகாரிகளுடைய ஆலோசனையை கேட்டு ஆட்சி நடத்துறதுனால இதையெல்லாம் அவங்க சரிவர செய்யறதில்லை. அவங்களுக்கு தேவை விளம்பரத்துக்கு 300 கோடி செலவு செய்யணுங்க, அவங்களுக்கு தேவை கார் ரேஸ் நடத்தணுங்க, அவங்களுக்கு தேவை வந்து நல்ல இந்த ஏர் ஷோ நடத்தணும். இப்படி எல்லா ஷோவும் நடத்தி அதுல விளம்பரம் தேடுகின்ற இவர்கள் அரசாங்க மருத்துவமனைன்னு எடுத்துக்கிட்டா அதில் இருக்கிற உள்கட்டமைப்பு, அதில் இருக்கிற மருத்துவர்கள், அதில் இருக்கிற செவிலியர்கள், இது எல்லாம் நிரப்பப்பட்டிருக்கா? இந்த மாவட்டத்தில் இவ்வளவு நோயாளிகள் இருக்கிறாங்க, புறநோயாளிகள் இவ்வளவு பேர் வருவாங்க, உள்நோயாளிகள் இவ்வளவு பேர் இருக்கிறாங்க, அவர்களுக்கு தேவையான உணவு, அவர்களுக்கு தேவையான இடம், அவர்களுக்கு தேவையான குடிநீர் வசதி, அவங்களுக்கு தேவையான மருத்துவ வசதி, இது எல்லாத்தையும் கட்டமைப்போடு சரி செஞ்சிருக்கணும். ஆனால் அதை சரி செய்யலை. அதை சரி செய்யாம மருத்துவர்கள், எத்தனையோ அரசாங்க மருத்துவமனையில் மருத்துவர்கள் பற்றாக்குறை இருக்கிறாங்க, செவிலியர்கள் பற்றாக்குறை இருக்கிறாங்க, அவர்களுக்கு உரிய இவங்க சம்பளத்தையும் கொடுக்கறதில்ல. அப்ப அதையெல்லாம் நிறைவு செய்யணும்ல. மருத்துவர்கள் எந்தெந்த இடத்துலலாம் காலியாக இருக்கிறாங்களோ அந்த இடத்துல மருத்துவர்களை போடணும், எந்தெந்த இடத்துல செவிலியர்கள் கம்மியாக இருக்காங்களோ அங்கே செவிலியர்கள் பணியிடத்தை நிரப்பணும், செவிலியர் பணியிடத்தை நிரப்புறோம், மருத்துவர் பணியிடத்தை நிரப்புறோம்னு சொல்லி தான் இவங்க ஆட்சிக்கு வந்தாங்க. 2021 இதே ஐயா மு க ஸ்டாலின் இந்த வேலையெல்லாம் நாங்கள் செஞ்சு முடிச்சிருவோம், கிட்டத்தட்ட 40,000 பணியிடங்கள் காலியாக இருக்குது மருத்துவமனைகளுக்கு மட்டும், அதெல்லாம் நாங்கள் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வெங்காயங்கள் ஆட்சிக்கு வந்துச்சு. ஆனால் ஆட்சிக்கு வந்த பிறகு அதை கண்டுக்கவே இல்லை. இப்போ இந்த தாக்குதல் நடந்தது அல்லது இந்த அலட்சிய போக்கு, மருத்துவருடைய அலட்சிய போக்குக்கு காரணம் இது எல்லாம் தான். இந்த புறச்சூழல் எல்லாம் சேர்ந்து தான் இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு இன்னைக்கு தள்ளி விட்டுருக்கு. அதனால தம்பி விக்னேஷ் பண்ணது வந்து நம்ம வந்து முழுக்க சரி, அவர் கோவப்பட்டது சரி அப்படி நம்ம சொல்ல வரல. மருத்துவர்கள் சரியில்லையா, மருத்துவர் அவர் சரியா இது செய்யலையா, அவங்களுக்கு மேல டீன் இருப்பாங்க, அவங்கள்ட்ட சொல்லலாம். அப்படி இல்லையா முதலமைச்சரோட தனிப்பிரிவுக்கு போடலாம், இல்ல ஏதாவது ஒரு வழக்கை தொடுத்தாவது பண்ணலாம். ஆனா அதுக்காக கோவப்பட்டு போய் கத்தி எடுக்கிறது, மருத்துவரை தாக்குறது, மருத்துவரை கொலை செய்ய முயற்சி செய்வது, அது வந்து அது ஒரு உச்சம்னு வச்சுக்கோங்க. கோவப்பட்டு அந்த தம்பி அப்படி செஞ்சுட்டான். ஆனால் அதையே ஒரு பெரிய குற்றமாக நினைத்து உடனடியாக இதெல்லாம் கைது செஞ்சு அவருக்கு மேல கொலை முயற்சி வழக்கு போட்டு அவரை வந்து சிறைப்படுத்தணும் அப்படின்னு பேசக்கூடிய இந்த நடுநிலைவாதிகள் அதே கிண்டி தலைமை அரசு மருத்துவமனையில் இரைப்பையில கல் இருக்குன்னு போய் ஒரு இளைஞன் அட்மிட் ஆயிருக்கான். இன்னைக்கு அவன் இறந்து போயிருக்கான். இப்போ அந்த இறப்புக்கு காரணமான மருத்துவர்களை நீங்க என்ன செய்வீங்க? அந்த இறப்புக்கு காரணமான அங்க இருக்கிற செவிலியர்களை, அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளை நீங்க என்ன செய்வீங்க? ஒரு உயிர் போயிருச்சு, அவன் வந்து உயிரை எடுக்க வந்துட்டான் அப்படின்னு அவன் மீது வழக்கு போடணும் அப்படின்னு பேசின இந்த நியாயன்மார்கள் இவர்களுடைய அலட்சிய போக்குனால ஒரு உயிர் போயிருக்கு. இப்படி எத்தனையோ உயிர் நம்ம சொல்லி தெரிய வேண்டியதில்லை. ஃபுட்பால் விளையாண்ட பொண்ணு காலில் சுளுக்குன்னு போய் படுத்ததுக்கு இந்த அரசாங்க மருத்துவமனைகளில் சிகிச்சை ஒழுங்கா கொடுக்காம அவங்க காலை எடுத்து கடைசியில் அந்த பிள்ளையோட உயிரே போச்சு. பிரியாங்கிற பொண்ணு எல்லாரும் மறந்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்ப அந்த மாதிரி இந்த அலட்சிய போக்குனால நடக்கக்கூடிய மரணங்களுக்கு யாரு பொறுப்பேற்பா? மருத்துவர், தலைமை மருத்துவர் டீன் பொறுப்பேற்பாங்களா? இல்ல அந்த சிகிச்சையை மேற்கொண்ட அந்த மருத்துவர் பொறுப்பேற்பாங்களா? அவர்களுக்கு மருந்து மாத்திரைகள் கொடுத்த செவிலியர்கள், அவங்களுக்கு பெட்டு போட்டு படுக்க வச்ச அந்த இருக்கக்கூடிய அங்க இருக்கிற அதிகாரிகள், இவங்க யாரு பொறுப்பேற்பா? அப்ப இதுக்கு ஒரு தீர்வு வரணும்ல. அரசு மருத்துவமனையில் ஒரு இறப்பு ஏற்படுது, அது மருத்துவருடைய அலட்சிய போக்குனால ஏற்படுதுன்னா அரசாங்கம் உடனடியாக அதில் தலையிட்டு அதுல என்ன பிரச்சனைங்கிறத செய்யும். ராஜாஜி தலைமை அரசு மருத்துவமனையில் ஸ்கேனுக்கு கிட்டத்தட்ட நான் 15 நாள் ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு எம்ஆர்ஐ ஸ்கேனுக்கு, ஒரு சிடி ஸ்கேனுக்கு கிட்டத்தட்ட 15 நாள் வெயிட் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க நான் நவீனப்படுத்துறேங்கிறீங்க, நாங்கள் அதிநவீன எக்யூப்மெண்ட்லாம் கொண்டு வந்துட்டோம், அதெல்லாம் வந்து நாங்கள் சிறப்பான பல்நோக்கு கூர்நோக்கு மருத்துவமனைகள் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா எங்க இருக்கு? கூறும் இல்ல, இங்க பல்நோக்கும் இல்ல. எல்லாம் கடைசியில பாடை கட்டி எல்லாரும் மருத்துவமனையிலிருந்து பாடை கட்டி நேரா சுடுகாட்டுக்கு தான் போக வேண்டிய நிலைமையில அரசாங்க மருத்துவமனைகளை இப்படி வச்சிருக்கிற அரசாங்கத்தை தான் நம்ம கேள்வி கேட்கணும். இதை ஏன் நீங்க செய்ய மாட்டேங்கிறீங்க? ஒரு அரசாங்கம் ஒரு சரியான மருத்துவமனையை கட்டி இங்க நாட்டு மக்களுக்கு சரியான மருத்துவத்தை, தரமான மருத்துவத்தை இலவசமா கொடுக்க முடியலன்னா நீங்க எதுக்கு அதிகாரத்தில் 60 வருஷமா இருக்கீங்க? 60 வருஷமா திராவிட நாடு, திராவிட மொழி, திராவிட இனம், திராவிட பண்பாடு, திராவிடம் வந்து தான் மருத்துவமனை, திராவிடம் வந்து தான் கல்விக்கூடம், திராவிடம் வந்து தான் பிளே கிரவுண்டு எல்லாத்தையும் பேசுறீங்களே, இதெல்லாம் எதுக்கு? வெத்து நியாயம். இது வெற்று அறிக்கைகள், வெற்று வாய்ச்சவுடல், அவ்வளவுதானே தவிர இதுல திராவிடம் என்ன இருக்கு? இதுக்கு மேலேயாவது இந்த அரசாங்கம் பொறுப்புணர்வோடு, இன்னும் 1.5 ஆண்டு காலம் உங்க ஆட்சி இருக்கு, நீ கூப்பில தான் உட்கார போறீங்க, அதை விடுங்க. ஆனா கூப்பில உட்கார்றதுக்கு முன்னாடி நீங்க இதெல்லாம் சரி செய்யணும். நமக்கு இதுல இன்னொரு பெரிய சந்தேகம் இருக்கு. ஒருவேளை கிண்டி கலைஞர் அரசு மருத்துவமனைன்னு பேர் வச்சதுனால தான் அங்கே இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்குதா அப்படிங்கிறத மீம்களாக போட ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஒருவேளை அப்படி இருக்கிறது கூட வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லா இடத்துலையும் கலைஞர் பேர் இருக்கணும். கிண்டி தலைமை அரசு மருத்துவமனை அதுக்கு கலைஞர் பேர், திருச்சி பஸ் ஸ்டாண்டா அதுக்கு கலைஞர் பேர், அங்கே கேளம்பாக்கத்தில் பஸ் ஸ்டாண்டா அதுக்கு கலைஞர் பேர், எங்கே எந்த கட்டடம் கட்டினாலும் அதில் கலைஞர் பேர் இருக்கணும். இப்படி போட்டு ஒரு ஒரு விளம்பர ஆட்சியாளர்கள் மத்தியில் இந்த மக்கள் படுற துன்பம் இருக்குல்ல, அதுதான் நம்ம சகிச்சுக்க முடியல. அதனால மீதி இருக்கக்கூடிய இந்த 1.5 ஆண்டு கால ஆட்சியில் திமுக அரசாங்கம் இந்த அரசு மருத்துவமனைகளை சீர் செய்வதற்கு, அங்கே இருக்கிற மருத்துவர்கள் பணியிடங்களை நிரப்புவதற்கு, செவிலியர்கள் பணியிடங்களை நிரப்புவதற்கு, அவர்களுக்கு உரிய சம்பளத்தை உறுதி செய்வதற்கு, அவர்களுக்கு எந்த சம்பள பாக்கியும் இல்லாமல் முழு சம்பளத்தையும் மொத்தமாக கொடுக்கறதுக்கு, 8 மணி நேர பணி அதை வந்து நிர்ணயம் பண்ணுறதுக்கு அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். அப்படி நடவடிக்கை எடுக்கலைன்னா இன்னைக்கு விக்னேஷ் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு கைது செய்ய சொல்லி போராடிய மருத்துவர்கள் நாளை இந்த அரசை வீழ்த்துவதற்கு போராட தயாராகுவாங்க. அந்த புரட்சியை வந்து எந்த கொம்பனாலையும், ஐயா ஸ்டாலின் சொல்ற எந்த கொம்பனாலையும் அசைக்க முடியாது அப்படின்னு சொல்றாரு, அந்த மாதிரி எந்த கொம்பனாலையும் அதை தடுத்து நிறுத்த முடியாது.
தலைகள் சிதறவா, அசுரவா, அசுரவா, அசுர பகைகள் கதறவா.